வணக்கம் நேர்களே. முப்பதாம் தேதி பதினோராம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சனிக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, திட்டமிட்ட செயலாற்றங்கள், நிதானம், பொறுமை அவசியம். வீண் மனக்லேசங்கள், மனக்கவலைக்கான நிகழ்வுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே பொறுமையும் இறை வழிபாடும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். இடபராசி நேர்களே, குடும்பத்தில் சிற்சில மனக்கசப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள், ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். தூரெடுத்து செய்து மன ஆறுதலை தரும். மிதுன ராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. புகழ் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். எனினும் வார்த்தை ஜாலங்களால் நல்ல உறவை பகைத்துக் கொள்ள வேண்டிய சூழல் ஏற்படும். அவதானத்துடன் செயலாற்றுங்கள். கடகராசி நேர்களே, நீங்கள் எடுத்த முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். தடைகள் விலகும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். பெரியோர் உதவியால் மாற்றங்கள் நிகழக்கூடிய நல்ல நாள். சிம்மராசி நேர்களே, மன நிம்மதி கிட்டக்கூடிய சூழல் உருவாகும். உங்களை பற்றி இருந்த தப்பான அபிப்பிராயங்கள் மறைந்து கௌரவம் புகழ் உயரும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றி உண்டு. தன்னம்பிக்கை தரக்கூடிய நல்ல நாள். கன்னிராசி நேர்களே, திட்டமிட்ட செயலாற்றுங்கள். முயற்சி வெற்றி தரும். தடைகள் விலகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாக்குவாதங்கள் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. அயலவர்களிடத்தில் விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். மன நிம்மதி கிட்டும். துளாராசி நேர்களே, வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக இருந்தாலும் அவதானம் தேவை. உங்களுக்கு சம்பந்தமில்லாத, பொறுப்பு கூற முடியாத சில நிகழ்வுகளுக்கு நீங்கள் முகம் கொடுக்க வேண்டிய சூழல் ஏற்படலாம். அவதானத்துடன் செயலாற்றுங்கள். பொறுமை அவசியம். விருச்சிகராசி நேர்களே, திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. கொடுக்கல் வாங்கல்கள் திருப்தியாக இருக்கும். வியாபார ரீதியில் மனக்கசப்பான நிகழ்வுகள் ஏற்பட்டாலும் பாதிப்புக்கு இடமில்லை. மனசோர்வுக்கு இடம் கொடுக்காது தைரியமாக செயலாற்றுங்கள். தனுசு ராசி நேர்களே, மன தைரியத்துடன் செயலாற்றுவீர்கள். தடைகள் விலகும். எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றி உண்டு. குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். புதிய உறவால் மனமகிழ்ச்சி கிட்டும். மகர ராசி நேர்களே, திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். தன்னம்பிக்கை தேவை. அயலவர்களிடம் விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். வீண் கருத்து முரண்பாடுகளால் உறவுகளிடத்தே கசப்புணர்வு ஏற்படும். பொறுமை அவசியம். கும்பராசி நேர்களே, பண முதலீடுகள் அவதானம் தேவை. வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கான சூழல் உண்டு. கொடுத்த வாக்குறுதியை காப்பதற்கு சிரமப்படுவீர்கள். எனவே அவதானம் பொறுமையும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். மீனராசி நேர்களே, அலைச்சல்கள் அதிகரிக்கும். வேலைப்பளுவால் மனசோர்வுக்கு இடம் உண்டு. எனினும் தக்க சமயத்தில் உதவிகள் உங்களை வந்தடையும். எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றி உண்டு. தைரியமாக செயலாற்றுங்கள்.